நிலக்கடலை. நிலக்கடலையில் புரதம், ஆரோக்கியமான கொழுப்புகள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், கொழுப்பை குறைக்கவும், செரிமானத்திற்கு உதவவும், ஆற்றலை வழங்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், எடையை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. மேலும் நிலக்கடலையை வறுத்தோ, வேக வைத்தோ, சட்னியாகவோ அல்லது பலவிதமான உணவுகளாகவோ சேர்த்து கொள்ளலாம். நிலக்கடலையில் உள்ள இதயத்திற்கு நன்மை செய்யும் கொழுப்புகள் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகின்றது. மேலும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நிலக்கடலை ஒரு உயர் ஆற்றல் சிற்றுண்டி. இதிலுள்ள கலோரிகள் உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குகின்றது. இதில் புரதம், தாமிரம், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இவை ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கிறது. நிலக்கடலையில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுகிறது. ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் புரதம் நிறைந்த நிலக்கடலை நீண்ட நேரம் பசியை அடக்கி எடை கட்டுப்பாட்டிற்கு உதவும். வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த நிலக்கடலை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. நிலக்கடலை நேரடியாகவோ, பச்சையாகவோ அல்லது வறுத்தோ சாப்பிடலாம். இதனை ரொட்டியுடன் சேர்த்து சாப்பிடலாம். பல உணவுகளில் சுவையூட்டக்கூடிய சட்னியாக பயன்படுத்தலாம். சிற்றுண்டியாக வேர்க்கடலை பார்களை உட்கொள்ளலாம். பெண்களின் ஹார்மோன் வளர்ச்சியை இது சீராக்குகிறது. இதனால் அவர்களுக்கு மார்பக கட்டி ஏற்படுவதை தடுக்கிறது. ஃபோலிக் அமிலம், பாஸ்பரஸ், கால்சியம், பொட்டாசியம், துத்தநாகம், இரும்பு, வைட்டமின்கள் ஆகியவை நிலக்கடலையில் நிறைந்துள்ளன. நிலக்கடலையில் மாங்கனீஸ் சத்து நிறைய உள்ளது. நாம் உண்ணும் உணவிலிருந்து கால்சியம் நமது உடலுக்கு கிடைக்கவும் பயன்படுகிறது. குறிப்பாக பெண்கள் நிலக்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எலும்பு துளை நோய் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். நிலக்கடலை நாள்தோறும் முப்பது கிராம் அளவு சாப்பிட்டு வந்தால் பித்தப்பை கல் உருவாவதை தடுக்க முடியும். உடல் எடை அதிகமாகாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிலக்கடலை சாப்பிடலாம். நிலக்கடலையில் ரெஸ்வரெட்ரால் என்ற சத்து நிறைந்துள்ளது. இது இதய வாழ்வுகளை பாதுகாக்கிறது. இதய நோய்கள் வருவதையும் தடுக்கிறது. நிலக்கடலையில் ஃபரிப்டோஃபான் என்ற முக்கிய அமினோ அமிலம் நிறைந்துள்ளது. இந்த வகை அமினோ அமிலம் செரட்டோனின் என்ற மூளையை உற்சாகப்படுத்தும் உயர் வேதிப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுகிறது. செரட்டோனின் மூளை நரம்புகளை தூண்டுகிறது, மன அழுத்தத்தை போக்குகிறது. இது மூளை வளர்ச்சிக்கு நல்ல டானிக். நிலக்கடலையில் மூளை வளர்ச்சிக்கு பயன்படும் விட்டமின் த்ரீ நியாசின் உள்ளது. இது ஞாபக சக்திக்கு பெரிதும் உதவுகிறது. இது இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. நிலக்கடலை நோய் வருவதை தடுப்பதுடன் இளமையை பராமரிக்கவும் பயன்படுகிறது.